அனானந்தமயம் தேவம் நிர்மல்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் உபாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஷ்டரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் மாத பலன் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம் இந்த மாதம் பார்த்த பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனியும் குருவும் கூட மாற்றங்கள் இருக்குது என்ன மாற்றம் இருக்குது அப்படின்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தியாரர் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் சனி வக்கர நிவர்த்தியாரர் அதனால் வந்து அதற்குண்டான தனியாக பலன்கள் போட்டிருக்கேன் பாருங்கள் குரு பகவான் பதினெட்டாம் தேதி அதாவது ச கார்த்திகை ரெண்டாம் தேதி அன்றைக்கி அவர் வக்ரகதிக்கு போகிறார் என்ன புனர்பூசம் நாலாம் பாதத்தில் அவர் கடக கடகராசியிலேயே உச்சம் பெற்ற குரு பகவான் வக்கரமடைகிறார் இவ்வளோ நாள் அதிசாரத்தில் இருந்து இப்போ வக்கரத்துக்கு போகிறார் பதினெட்டாம் தேதியிலிருந்து பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து சரி இந்த மாதம் வந்து கிரகங்கள் என்னென்ன இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு ராசிக்கு நாலாம் இடத்துல அதாவது காலபுருஷத்துவத்தின் நாலாவது ராசியான கற்கடகத்தில் இருக்கிற கேத்து சிம்மத்திலையும் அதற்கு பிறகு வந்து துலாத்தில் வந்து பார்த்த புதன் சுக்கரன் செவ்வாய் இந்த கிரகங்கள் புதனும் சுக்ரனும் இந்த ரெண்டு கிரகங்களும் இருக்குது சூரியனும் செவ்வாயும் ரிச்சிகத்தில் இருக்குது ராகுவும் சனியும் வக்கர நிவர்த்தியான சனியும் கும்பத்தில் இருக்குது இது கிரகச்சாரத்தினுடைய நிலைமை இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னா சுக்ரன் ஒரு பத்து நாளில் அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வந்து சுக்ரன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு போகிறார் அதுக்கப்புறம் பார்த்த அதாவது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கும் புதன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கும் வரா இதுதான் இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாதத்தில் பார்த்த என்னென்ன விஷயங்கள் வருது அப்படின்னு பார்க்கும்போது அதாவது விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லுவா ஏன்னா ஐப்பசி மாதம்ன்றது துலா மாதம் துலா மாதம் ஸ்நானம் பண்ணுறதுக்கு ஒரு முடவன் வந்து கரையை நோக்கி வரும்பொழுது ஐப்பசி மாதம் முடிஞ்சிருத்தும் அதனால் அடுத்த நாள் கார்த்திகை ஒன்றாம் தேதி அன்றைக்கி அவன் வந்து ஐ காவிரியில் குளிக்கிறதாகவும் அவனுக்கு பெருமாள் இது பண்ணார் அப்படின்றது முடவன் முழுக்கு அப்படின்றது கார்த்திகை ஒன்றாந்தேதி தேதி அன்றைக்கி ரொம்ப விசேஷமான காலம் அன்றைக்கு காவிரியில் குளித்தாலும் துலா ஸ்நானத்துக்கு உண்டான எல்லா விதமான விஷயங்களும் எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும் சரி அதற்கு பிறகு பார்த்த இலையானால் கார்த்திகை அமாவாசை அது என்றைக்கு அப்படின்னு பார்த்தோன்னா இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு கார்த்திகை அமாவாசை இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வாஸ்து வாஸ்து கண் நாள் மிகவும் ஏற்றமான காலம் புதுசாக வீடு மன பூஜை போடுறது அடிக்கால் இது பண்ணுறது அதாவது இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி காலை பத்து நா பதினாலருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு வரலும் ஒன்றரை மணி நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து இப்போ அதாவது வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறார் காலை கடன்களை முடிக்கிறார் ஸ்நானம் செய்கிறார் பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறார் அதற்கு பிறகு வந்து அவர் வந்து போஜனம் செய்கிறார் தாம்பூலம் தருகிறார் இந்த மாதிரியான அஞ்சு வகையாக வந்து இந்த ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷத்தை பிரித்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிக்கிறோம் அதில் வந்து போஜனம் செய்யும் நேரமும் தாம்பூரம் தரிக்கும் நேரம் வந்து ரொம்பவும் ஏற்றமான நேரம் கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது பதினொன்று நாற்பத்தி நாலுன்னா பதினொன்று எட்டுலேருந்து பதினொன்று முப்பத்தி நாலு வரும் நாற்பத்தி நாலு வரலாம் உண்டான காலகட்டத்தில் அடிக்கோள் நடுறது அது தவிர வந்து வீட்டு வாச கால் வைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதும் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் ஆரம்பிக்கிறதும் வந்து கண்டிப்பாக நிச்சயமான வெற்றியையும் ஏற்றத்தையும் தடங்கள் இல்லாமல் தங்கு தடை இல்லாமல் ப ப பைசாவுக்கு பிரச்சனை இல்லாமல் எல்லா விதமான ஏற்றத்துடனும் கண்டிப்பாக நடந்தேறும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் தோஷம் எதுவும் பார்க்க தேவையில்லை அதாவது ராகு ஆலமே மகண்டம் அப்புறம் வந்து சூலம் இருக்குது அதுக்கப்புறம் வந்து நட்சத்திரம் வந்து இப்போ இது ஆற்றுல இருக்க கிரகதாரிணிக்கு வந்து சந்திராஷ்டமம் இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே பார்க்க வேண்டாம் ஏன்னா வாஸ்து புருஷன் கண்மொழிக்கும் நாளன்னைக்கு இதெல்லாம் எதுவுமே கிடையாது சரி அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் அதாவது இருபத்தி அதாவது ஆறு ரெண்டு பன்னெண்டு அன்னைக்கு பார்த்த இடையானால் உங்களுக்கு பிரதோஷ காலம் இந்த வாட்டி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் அதுக்கப்புறம் வந்து மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னிக்கு பரணி தீபம் அதற்கு பிறகு நாலு பன்னெண்டு அன்னைக்கு கார்த்திகை தீபம் அதை வைகானசம் அதை தவிர பாஞ்சராத்திரம்னு சொல்லக்கூடிய அவர்கள் வழி வந்த கோவில்கள் எல்லாவற்றிலுமே வந்து அந்த காலகட்டத்தில் நடக்கிறது வைஷ்ணவாளுக்கும் அன்றைக்கே கார்த்திகை தீபமாக இருக்கும் தவிர பார்த்தாலே இல்லையானால் இந்த மாதத்தில் கைசிகை ஏகாதசி வருது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி இது ரொம்பவும் விசேஷம் இந்த கைசிகை ஏகாதசியில் அதாவது ஒரு பாணர் குலத்தில் வந்து அவர் பாட்டு பாடுறவர் அவர் வந்து அந்த ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை புகழ்ந்து பாடிண்டே வரும்போது பிரம்மராஷ்டன் நடுவில் பார்க்குறார் அதுக்கப்புறம் திருப்பி வந்து அவருடைய பயத்து பசியும் போக்குறார் அப்படின்றது கண கதை இதில் வந்து இந்த ஏகாதசிக்கு விரதம் இருப்பார்களே ஆனால் அவர்கள் எல்லா ஏகாதசிக்கும் விரந்த விரதம் இருந்த பலன்களை பெறுவார்கள் அப்படின்றதும் சொல்லப்படுகிறது அந்த பாணர்குலத்தில் இருக்கிறவர் வந்து அந்த பாட்டு பாடுறவர் அவர் அதனால் வந்து இன்றைக்கும் ஸ்ரீரங்கத்தில் வந்து இந்த கைசிக ஏகாதசி பாட்டு பாடுறது அதெல்லாம் வந்து நடக்கும் இது ஒரு ரொம்ப விசேஷமான காலம் வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தின ஏகாதசி இது அதனால் பானை கைசிக ஏகாதசி ரொம்பவுமே விசேஷம் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பலன்கள் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராசிரம நாட்கள் என்னென்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நீங்கள் என்னுடைய என்கிட்ட வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எடுத்துக்கணும்னு விரும்பினீங்கன்னா உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் வரலாம் அனுப்பி வைங்கோ என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதை அனுப்பிச்சிட்டு அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் யூடிஆர் நம்பர் எனக்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களோட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு டைம் கொடுக்குறேன் சந்தி அப்படின்றது பார்த்தேன்னா நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி இந்த மாதிரி இப்போ இந்த டயத்தில் பிறந்து இவ் மூணாம் பாதமாக நாலாம் பாதமாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து மிருகசீஷம் ரெண்டாம் பாதம்னு நினச்சின்னு இருப்பா ஆனால் மூணாம் பாதத்தில் இருப்பா மிதுன ராசியில் இருப்பாள் ரிஷபராசியில் ரெண்டாம் பாதம் இருக்கும் இவாளுக்கு வந்து பார்த்தேன்னா நாற்பது ஐம்பது வயசு கூட ஆயிருக்கும் இப்போ வரக்கூடிய நடக்கக்கூடிய தசை நல்லபடியாக இருக்கா நல்லபடியாக இருக்குதுன்னு இவா நினச்சின்னு இருப்பா ஆனால் அவளுக்கு நடக்கக்கூடிய தசை நல்லபடியாக இருக்காது இது வந்து பார்த்தேன்னா கிருத்திகை ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்தினுடைய ச இதுவும் மாறும் அது மாதிரி ரிஷபத்துக்கும் மேஷத்துக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு பாதத்துக்கும் மாறக்கூடிய விஷயம் அதனால் பாதத்தை பொறுத்து தான் வந்து உங்களுடைய லக்னபாவம் உங்களுடைய சந்திரன் நிற்கக்கூடிய இடம் அதை தவிர உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்திரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய பலன்களை கொடுக்கும் கோச்சார பலன்கள் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் உங்களுடைய வாழ்வில் நடந்தாலும் எழுபத்தஞ்சி சதவீதம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் மட்டும்தான் நடக்கும் சரி இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் முத்திராடம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு ராசிக்கு எட்டாம் இடத்துல வக்கரகதி அடைகிறார் இந்த மாதம் பார்த்த இடையானால் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் மாத கிரகங்களுடைய பலன்களை சொல்லுவோம் ஆனால் இந்த மாதம் ஒருபடி மேலே போய் வருஷ கிரகங்களான சனியும் வக்கர நிவர்த்தி அடைகிறார் குரு வக்கரகதி அடைகிறார் இது ரெண்டுத்துக்கும் வந்து தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கோம் சனி வக்கர நிவர்த்தி அடையிறதும் தனியாக வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள் சனி பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக வக்கர நிவர்த்தி அடைஞ்சதுனால பெரிய மாறுதல்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும் அதாவது சனி மூன்றாம் இடத்து சனி மன்னன்னு சொல்லுவாள் பொதுவாகவே மூணாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் எல்லாவித முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி வரும் எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எட்டாம் இடத்துல வக்கரம் பெற்று இருக்கிற ராசிநாதன் அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை உச்சம் பெற்று வக்கரம் பெற்று இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மறையலை இப்போது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல குரு இருக்கிறது மறைவு ஸ்தானம்ன்றது சொல்லக்கூடாது ஏன்னால் எட்டாம் இடத்துல உச்சம் பெற்று போகிறார் அதனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்து இல்லையானால் பன்னெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்துல வந்து சூரியன் செவ்வாய் ரெண்டு கிரகங்கள் இருக்குது வலுப்பெற்று போகிறது அதனால் தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் வெளிநாடு வழி ஊர் ஷார்ட் ட்ரிப் போய்ட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா ஆட்சி பெற்ற செவ்வாய் இருக்கிறதுனாலையும் குருவின் பார்வை இருக்கு அதனால் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால லாபங்கள் அதிகமாக இருக்கும் தொழில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் சொந்த தொழிலில் அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒன்பதாம் பத்தாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பத்து பதினொன்று அதிபதிகள் சேர்ந்து இருக்க அதனால் எந்த தொழிலாக இருந்தாலும் தொழிலில் அதீத வெற்றி இருக்கும் அதுவும் வந்து இந்த டீச்சிங்கில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் அது தவிர தங்கம் அந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும் அதை தவிர வந்து இந்த ரிசர்ச் பண்ணுறவங்களுக்கு அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மர ஆசாரிகள் வாசற்கால் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும் முகப்பு பண்ணுறவங்க அவங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும் இந்த மாதம் பார்த்தாலேனால் இந்த உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கும் இருந்தாலும் ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாகியத்தை நிச்சயமாக கொடுப்பார் பன்னெண்டாம் இடத்தின் அதிபதியும் ஆட்சி பெற்றிருக்கார் செவ்வாய் அதனால் ஷார்ட் ட்ரிப்பு வெளிநாடு வெளிவோர் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தூக்கம் நிச்சயமாக கலையும் வேலைகள் நிச்சயமாக கிடைக்கும் புதிய வேலை புது வேலை மாறுதல்கள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா உங்களுடைய பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக வேலைக்காக அதிகமாக ஓடக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா பதினொன்றாம் இடமும் வலுப்பெற்று போகிறது சுக்கரனும் புதனும் சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்றம் மிகுந்த மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமைய போகிறது மூன்றாம் இடத்தில் சனி பெரிய மாறுதல்களை ஏற்படுத்த போகிறார் உங்களுக்கு எல்லா விதத்திலும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது ராசியிலேயே வந்து அஞ்சாம் அதிபதி வந்து உட்கார போகிறார் அதாவது செவ்வாய் வந்து உட்கார போகிறார் பெரிய ஏற்றம் கிடைக்கும் மகாலட்சுமி யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு செய்யக்கூடிய தொழிலில் அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இளைய சகோதர சகோதரிகளோடு சில பிணக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது ஏதாவது சொல்கிறாட பேச்சு தகராறு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் சொல்கிறா இல்லையா அதனால் அது இளைய சகோதர சகோதரிகளோடு கண்டிப்பாக ஏற்படும் ஏன்னா மூணாம் இடத்துல சனி பகவான் சுபர்கள் பார்க்காமல் இருக்கிறதுனால நிச்சயமாக அந்த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கரன் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால அந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள்ளே உண்டான அன்யோன்யம் நல்லபடியாக இருக்கும் குருவின் பார்வையும் இருக்கிறது நல்ல ஒரு விசேஷத்தை கொடுக்கும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் சரி நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் அதீத லாபம் கிடைக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும்னு சொன்னால் சில காலகட்டங்கள் முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது அந்த சில காலகட்டங்கள் சந்திராஷ்டம காலகட்டங்கள்னு சொல்கிறோம் சந்திர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கும்போது சந்திரன் கண்டிப்பாக மனநிலையை கெடுப்பார் உங்களுடைய சரியான அதாவது கரெக்டாக டெசிஷன் எடுக்கிறத கெடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அதனால் சரியான டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னா இந்த சந்திராசிரம நாட்களை தள்ளி வைப்பது நல்லது இந்த சந்திராசிரம நாட்கள்னு சொல்கிறது பார்த்தலையேனால் உங்களுடைய ராசிக்கு ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரணும் உண்டான நாட்களாக இருக்குது இந்த சந்திராசிரம நாட்களில் புதிதாக எந்த ஒரு முயற்சி வேண்டாம் வெளியூர் வழிநாடு வெளிநாடு பிரயாணம் வேண்டாம் பொறுமையாக இருக்கிறது நல்லது ஒருவேளை நீ போய்த்தா ஆகணும் அப்படின்னும் போது உங்களுடைய அருகில் இருக்கிற கோவிலில் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் கொடுங்கோ அபிஷேகத்துக்கு பால் அபிஷேகம் பண்ணுறதுக்கு கொடுத்தேன்னா சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் நீங்கள் இந்த மாதம் பார்த்தேன்னா இந்த மூக்கு கடலை அருகில் இருக்கக்கூடிய அதாவது விநாயகர் கோவில்லையோ இல்லைன்னா ஆஞ்சநேயர் இருக்கோ வியாழக்கிழமை அன்னைக்கு போய் வேக வச்ச மூக்கு கடலை சுண்டல் பண்ண சொல்லி எல்லாருக்கும் விநியோகம் பண்ண சொல்லுங்கள் இந்த மூக்கு கடலை வந்து தானமாக கொடுக்கறதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் பணத்தட்டுப்பாடுகள் எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு லோகா சமஸ்தா பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஏசேயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் செய்யங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்